கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட பரிசுத்த தேவன் சொல்கிற ஒரு வார்த்தை, நீ கூப்பிடு, நிச்சயமாய் பதில் வரும். இன்றைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்துதான், மகளே மகனே, நீ எந்த காரியத்தை குறித்து கூப்பிட்டு ஜெபம் பண்ணி உபவாசம் பண்ணி ஆண்டவரை தேடி சோர்ந்து போயிருக்கிறாய் அல்லவா, இது நடக்கவில்லை என்று சொல்லி உன் வாழ்க்கையில் உனக்குள்ளேயே ஒரு சோர்வின் ஆவி உன்னை பற்றி கொண்டிருக்கிறதை ஆவியானவர் காண்பிக்கிறார். இன்றைக்கு உன் குடும்பத்தை விட்டு சோர்வின் ஆவி விலகி போகிறது, உன்னை விட்டு சோர்வின் ஆவி விலகி போகிறது. இன்னைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்து தான், இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உன்னை பார்த்து தான், இந்த காரியத்தில் நடக்கலைன்னு சொல்லி தானே நீ சோர்ந்து போயிருக்கிற, இந்த காரியம் கை கூடலைன்னு சொல்லி தானே சோர்ந்து போயிருக்கிற, சில மனுஷனை நினைச்சு தானே சோர்ந்து போயிருக்கிற, சில மனிதர்கள் பேசின வார்த்தையை நினைத்து தானே சோர்ந்து போயிருக்கிற, என்ன காரியத்தை குறித்து ஜெபம் பண்ணி பதில் வராம சோர்ந்து போயிருக்கிற சகோதரனே சகோதரியே, உன்னை பார்த்து தான் கர்த்தர் சொல்கிறார், நீ கூப்பிடு, இந்த நாளில் கூப்பிடு, நான் உனக்கு பதில் தருவேன் என்பதாக கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். சங்கீதம் ஐம்பதாம் சங்கீதம் பதினைந்தாவது வசனத்தில் வாசிக்கிறோம், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். என்னை நோக்கி கூப்பிடு என்பதாக ஆண்டவர் பேசுகிறார். நாம் என்ன நினைப்போம் தெரியுமா? ஒரு காரியத்துக்கு ஜெபம் பண்ணுவோம், ஒரு சூழ்நிலைக்கு ஜெபம் பண்ணுவோம், சில போராட்டங்களுக்கு ஜெபம் பண்ணுவோம். பதில் வரவில்லை என்று சொன்னாலும் நமக்குள்ள சோர்வில் இடம் கொடுத்து என்னத்தை கூப்பிட, என்னத்தை ஜெபம் பண்ண, என்னத்தை ஆண்டவரை தேட, அப்படிப்பட்ட எண்ணத்துக்குள் தான் நம்ம போவோம். ஆனால் கர்த்தர் சொல்றார், இன்னைக்கு கூப்பிடு மகளே, இன்னைக்கு கூப்பிடு மகனே. பர்திமே குருடன் இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்ட உடனே, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று என்ன செய்தான்? கூப்பிட்டான் என்று பார்க்கிறோம். கூப்பிடும்போது என்ன நடந்தது? எல்லோரும் அதட்டினார்கள், ஏன் நீ சும்மா இரு, ஆண்டவரை கூப்பிடாத. இதே போல உன்னை சுற்றிலும் சொல்வார்கள், நீ ஆண்டவரை தேடி தேடி என்ன கிடைச்சது, ஆலயத்துக்கு போய் என்ன கிடைச்சது? இன்னும் சொல்வார்கள், நீ ஆண்டவர் ஆண்டவர் சொல்லி தான் இப்படி இருக்கிற என்று சொல்லி கூட உன்னை சுற்றிலும் இருக்கிற மனிதர்கள், உன் கூட இருக்கிற மனிதர்கள் உன்னை இப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லி உன்னை சோர்வடைய பண்ணுவது இது பிசாசுடைய தந்திரம். ஆனால் பர்திமே குருடன் கூப்பிட்டான், எதிரடையான வார்த்தை வந்தது, முன்பு முன்பை விட அதிகமாய் தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சத்தமிட்டு கூப்பிட்டான். இயேசுவை நிறுத்தினான். இயேசு அந்த இடத்தில் நின்றார். இயேசு நின்று அவனுடைய சூழ்நிலையை அறிந்து, அவனுடைய தேவைகளை அறிந்து, அவனுடைய குருட்டுத்தன்மையை அவனை விட்டு ஆண்டவர் எடுத்து போட்டார். பார்வையடைந்தான் என்று ஆண்டு அங்கே பார்க்க முடிகிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீ கூப்பிடுவாயா? எந்த நாளிலும் அதிகமாய் ஆண்டவரை தேடுவாயா? அதிகமாக அவருடைய ஆண்டவருடைய பிரசன்னத்தில் நீ காத்திருப்பாயா? ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருப்பாய் என்று சொன்னால் நீ கூப்பிடு, உனக்கு நான் பதில் தருவேன். நீ என்னை நோக்கி கூப்பிடுப்பா, என் சமூகத்தில் அமர்ந்துரு, நான் இன்னைக்கு பதில் தருவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்படியே நம்ம ஜோமனோமா, வானத்தையும் பூமி உண்டாக்குன சர்வ வல்லமை உள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்ட பிள்ளைகளை ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் நீர் சொன்ன வார்த்தையின்படியே இன்னைக்கு உம்முடைய பிள்ளைகள் கூப்பிடப் போகிறார்கள். நீர் பதிலை தந்து இந்த நாளை ஆசீர்வதியும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசு ரட்சக நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.